இருக்கும் வணக்கம் தமிழ் மாதங்கள் நமக்கு பன்னிரண்டு அதுல பன்னிரெண்டாவது மாதம் ஆகிய பங்குனி மாதத்துல பன்னிரெண்டாவது நட்சத்திரமாகிய உத்திர நட்சத்திரத்தோட பௌர்ணமியும் சேர்ந்து வர்ற காலத்தை தான் நாம பங்குனி உத்திரம்னு சொல்றோம் நம் முன்னோர்களோட வழிகாட்டுதல் படிதான் நாம ஒவ்வொரு பண்டிகைகளும் விழா காலங்களும் விரத முறைகளையும் நாம கடைபிடிச்சு வர்றோம் எவ்வளவுதான் நவீன வாழ்க்கைக்குள்ள நாம போனாலும் இந்து பிராணங்களின் கதைகளோடு ஒத்து போகிற பண்டிகைகளை தான் நாம பின்பற்றிட்டு இருக்கோம் அப்படிதான் இந்த பங்குனி உத்தரம் எதுக்காக கொண்டாடணும் யாரெல்லாம் இந்த புனிதமான நாளை மிஸ் பண்ணவே கூடாது அப்படிங்கறதையும் இந்த பங்குனி

அருமையான நாளா பார்க்கப்படுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரவு ஏழு முப்பதுக்கெல்லாம் ஆரம்பமாகி மார்ச் இருபத்தி அஞ்சுல காலையில பத்தரைக்கெல்லாம் இது முடிவடையுது அதனால விரதம் இருக்கிறவங்களோ இல்லை பூஜை வழிபாடு செய்கிறவங்களோ காலையில பத்து முப்பத்தி எட்டுக்குள்ளெல்லாம் முடிச்சிடுங்க இது ரொம்ப விசேஷமான நேரம்னு கூட சொல்லுவாங்க வேலைக்கு போறவங்க உங்களுக்கு ஏற்ற நேரத்தில் காலையிலயோ இல்லை சாயங்காலமோ இருந்தா பரவாயில்லங்க திருமணம் நடக்க வேண்டி காத்துட்டு இருக்கிறவங்க மணமகனாக இருந்தாலும் இல்லை மணமகளாக இருந்தாலும் சரி உங்கள் வீட்டில் நீ வழிபடிய முருக முருகப்பெருமானுக்கு வரளி பூவும் நன்கு மனம் பீசக்கூடிய நறுமண மலர் கலந்த பூவையும் சேர்த்து முருகனுக்கு அணிவிச்சு நல்ல வரண் அமைய வேண்டி வழிபடுங்க நெய்வேத்தியமாக இனிப்பான சர்க்கரை பொங்கல் பாயாசம் வைத்தோ இல்ல பாலில நாட்டு சக்கரை தேன் கலந்து கூட இறைவனுக்கு வைக்கலாம் இன்றைய நாள் இந்து கடவுள்களின் திருமணங்கள் நடைபெற்ற நல்ல நாள் அதனால யார் வேண்டுமானாலும் இனிப்பு பிரசாதம் நெய்வேத்தியமா வச்சு வழிபடலாம் மேலும் இந்த உத்தர தினத்தில்

திருமணத்திற்கு மட்டும்தான் விசேஷம்னு இல்லைங்க தொழில உயர் பதவியோ தன்னோட ஜாப் எதுவா இருந்தாலும் தனியார் துறையில இருந்து அரசு வேலை நினைக்கிறவங்க கூட பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்கள் திருமண வைபவம் அப்படிங்கறதுனால விசேஷமா இருக்கும் அங்கும் போகலாம் இல்ல கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்லயே மனசுல நினைச்சு கூட வழிபடலாம் பங்குனி உத்திர தினத்துல திருமண வரன் விரத முறை உங்களால செய்ய முடியும் அதை எப்படி ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறவங்க இதை பண்ணுங்க உங்களால எத்தனை பேருக்கு முடியுமோ அது ஒருத்தரோ இல்ல ஒன்பது பேரோ இல்ல எத்தனை பேரா இருந்தாலும் உங்களோட நிலைமைக்கு ஏத்த மாதிரி சுமங்கலிகளுக்கு மஞ்சள் குங்குமம் பூ ஜாக்கெட் விட்டு அஞ்சு ரூபா காசும் வச்சு வெத்தலை பாக்கும் வச்சுக்கோங்க இதை நீங்கள் கண்டிப்பா சுமங்கலிகளுக்கு கொடுங்க அது எத்தனை பேர் அப்படிங்கிறது உங்கள் சூழ்நிலையை பொறுத்தது இது வீட்டுக்கு பக்கத்துலேயோ இல்லை கோவிலுக்கு போய் அங்கே உள்ள சுமங்கலிக்கோ கொடுக்கலாம் இந்த பங்குனி உத்திரம் தினத்துல அதுலையும் இந்த குள்ள நீங்க இதை பண்ணீங்கன்னா ரொம்ப விசேஷமான யோகம் அமையும்னு சொல்றாங்க அதுலேயும் திருமணம் நடக்க காத்திட்டு இருக்கிறவங்க கோவிலில் கடவுளோட திருமண முகூர்த்தத்தோட டைம் கேட்டு கல்யாணம் நடந்ததுன்னா திருக்கல்யாணத்தையும் பார்த்துட்டு சொல்லுவாங்க அது முருகப்பெருமானா இருந்தாலும் சிவபெருமானோ இல்ல ராமர் விஷ்ணு எந்த கோவிலா இருந்தாலும் பரவாயில்ல திருமண விசேஷம் நடக்குதுன்னா கண்டிப்பா போய் பார்த்துட்டு வாங்க கோவிலுக்கு போயோ இல்ல வீட்லயோ கந்தசஷ்டி கவசத்தை சொல்லிட்டே படிக்கலாம் அதே நேரத்துல அதை சொல்ல முடியலனா சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தையாவது சொல்லிக்கிட்டே இருங்க பங்குனி உத்தரம்னாலே முருகனுக்கு விசேஷம்னு சொல்லுவாங்க ஏன் அது முருகனுக்கு ரொம்ப விசேஷம் அப்படிங்கறத பாக்கலாம் சிவனோட முதல் மனைவி சதியின் மரணத்துக்கு அப்புறம் கோரத்தால் தாண்டவ உலக வாழ்க்கையை துறந்து ஆழ்ந்த தியான நிலைக்கு போனாரு சிவபெருமான் அவரோட தியானத்தை கலைச்சா மரணம் உறுதினு தெரிஞ்சுக்கிட்டு யாரும் அவரை சீண்டி கூட பார்க்கல இந்த நேரத்தை தனக்கு சாதகமாக்கிக்கிட்ட அரக்கர்கள் கடுமையான தவம் இருந்து பிரம்ம தேவன் மற்றும் விஷ்ணு பகவான் கிட்ட இருந்து நிறைய வரங்களை வாங்கி யாராலும் அழிக்க முடியாத வரத்தையும் வாங்கிட்டாங்க இனிமேல் அரக்கர்களோட மரணம் சிவபெருமான் மகன்களால தான் நமக்கு நேரும் அப்படிங்கறதையும் அரக்கர்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க தேவர்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க சிவனின் மனைவியும் இறந்துட்டாங்கன்னு நினைச்சி இனிமே சிவபெருமானுக்கு பார்வதி தேவியை திருமணம் செஞ்சு வச்சே ஆகணுங்கிற முடிவுக்கு தேவர்களும் கைலாய கைலாயமலையில் உள்ள அனைவரும் சேர்ந்து சிவனோட தவத்தை கலைக்க மன்மதனை அனுப்பி வைப்பாங்க ஆனா சிவனின் நெற்றிக்கண் மன்மதனையே எரிச்சிடும் அதுக்கப்புறம் சாந்தநிலைக்கு வந்த சிவபெருமான் இந்த பங்குனி பார்வதியை திருமணம் செஞ்சிருக்காரு அதுக்கப்புறம் விநாயகர் முருகன் பிறந்ததுக்கு அப்புறமா அரக்கர்களின் அட்டகாசம் தாங்க முடியாதவர்களின் வேண்டுதலுக்கு செவி சாற்ற முருகப்பெருமானும் தன்னோட தாய் தந்தையரின் ஆசி பெற்று பதம் செய்யறதுக்காக புறப்படுறாரு போர் வழியவே மறைக்கிற மாதிரி உயரமான மலை ஒண்ணு இருக்குது அந்த மலை யாருன்னு பாத்தீங்கன்னா கிராஞ்சன் அப்படிங்கிற அரக்கன் இந்த அரக்கன் எப்படி மலையா சாபம் அகத்தியர் தியானம் செய்ய மலைக்கு போனப்போ அங்க இந்த அரக்கன் எந்த ஒரு வழியும் இல்லாத மாதிரி ஒரு மாய விளையாட்டு காட்டியிருக்கான் அப்போ அகத்தியர் பார்த்து நக்கல் பண்ற மாதிரி வந்த அரக்கனை பார்த்து அகத்தியர் ஓ இதெல்லாம் உன்னோட வேலைதானா டி நீ இந்த மலை போலவே சில காலம் வதம் செய்ய தக்க காலம் வரும் அப்போ சிவபெருமானின் மைந்தன் வதம் செய்ய வருவான்னு சொல்லிட்டு போயிடுறாரு மலையாகவே இருந்த கிராவுஞ்சன் தான் முருகன் வழியிலையும் கிராவுஞ்சனின் சகோதரர்கள் சூரபத்மன் சிங்கமோகன் அழிக்கிறதுக்காக முருகப்பெருமான் தன்னோட சேனை தளபதி வீரபாகு தலைமையில ஒரு படைய அனுப்பி வச்சிருப்பாரு ஆனா மலையேறின சில படைகளை கிராவுஞ்சன் தன்னோட தன் கொஞ்ச பேரை மயக்கம் அடைய வச்சிருவான் ஆனா முருகனோ அங்க என்ன நடக்குது போனவங்கல கொஞ்ச பேரு எப்படி மாயமானாங்கன்னு குழம்பி நிக்கிறப்போ அங்க நாரதர் வந்து அந்த மலை பெற்ற சாபத்தையும் சேட்டையும் பற்றி சொல்றாரு ஆனா மலையாகவே வாழ சாபம் பெற்றாலும் திரிந்தாத அரக்கன் மீண்டும் மீண்டும் முனிவர்களை தொல்லை செஞ்சுட்டே தான் இருந்திருக்கான் ஈரபாவும் மீதி உள்ள படைகளோட எதிர் இருக்கிற தாரஹாசரன் பக்கம் இருக்கிறவங்களையும் தாக்குறான் ரெண்டு பக்கமுமே உயிர் சேதம் நிறைய நடக்குது வீரபாகு நெஞ்சிலேயே தாக்குறார் தாரகாசுரன் அதனால அடைஞ்ச வீரப்பாகு மீண்டும் எழுந்து தாரகாசுரனை தாக்குவாரு அதனால தாரகாசுரன் மாயவித்தையை பயன்படுத்தி எலி போல மாறி மலைக்குள்ள ஒளிஞ்சிருவா அப்போ முருகப்பெருமான் தன்னோட சக்தி வாய்ந்த வேலை வீசி மலையை பிளந்து தாரகாசுரனை வதம் செஞ்சிருப்பாரு இதனால தேவலோகத்துல உள்ளவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க ஆனா தேவர்களுக்கெல்லாம் தேவனாகிய தேவேந்திரன் முருகப்பெருமானுக்கு தன்னோட மகளாகிய தேவையானிய திருமணம் செஞ்சு வச்ச நாளும் இந்த நாள் தான் அதே மாதிரி முருகனை திருமணம் செஞ்சுக்க விரும்பிய வள்ளி தேவி நம்பிக்கை மகளா பிறந்ததும் இந்த நாள்ல தான் அதனால தான் முருகனுக்கு ரொம்ப விசேஷமா இந்த நாள்

திருவாதிரை புரட்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உத்தரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் அனுஷம் கேட்டை மூலம் புராடம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் சதயம் புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதினு இருபத்தி ஏழு பேரை திருமணமும் செஞ்ச நாள் இந்த நாள் வட இந்தியர்கள் கூட இந்த நாளை கோழின்னு சொல்லி கொண்டாடிட்டு வர்றாங்க துவாபர யுகத்துல கிருஷ்ணருக்கும் ராதைக்கும் திருமணம் செஞ்சுக்கிட்டதும் ஜாம்பவதி திருமணம் செஞ்சுகிட்டதும் கூட இந்த தான் ரதி மன்மதனை திருமணம் செஞ்சுக்கிட்டதும் வெகு விமர்சையா சபரிமலையில கொண்டாடுவாங்க வீரனார் ஐயனார் கருப்பசாமி கருப்பன் மாடன் தெய்வம் எல்லை சாமி இந்த தெய்வங்கள் தான் நிறைய பேருக்கு குல தெய்வமா இருந்து வர்றாங்க என்னதான் வேண்டுதல் வச்சு காணிக்க போட்டு எல்லா தெய்வத்தை வழிபட்டாலும் குல தெய்வத்தை முதல்ல கும்பிட்டாதான் வாழ்க்கையில முழு பலன் கிடைக்கும் குலதெய்வத்தை அனுமதி மற்ற தெய்வங்களை நமக்கு வரம் கொடுப்பாங்களாம் அதனால தென் தமிழகத்துல இன்னும் நிறைய இடங்கள்ல குலதெய்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த பங்குனி குல குலதெய்வத்துக்கு தான் வெகு விமர்சையா விழா எடுப்பாங்க நீங்க உங்க குலதெய்வ கோயிலுக்கு போவீங்களா இல்ல முருகப்பெருமான தரிசிக்க போவீங்களா அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பா வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க நன்றி